வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான அமைச்சர் வீட்டில் நானூற்றி ஐம்பது கோடி கட்டுக்கட்டாக சிக்கியிருக்கிறது மக்களே. இந்த நானூற்றி ஐம்பது கோடியும் கட்டுக்கட்டாக எந்த திமுகவின் அமைச்சர் வீட்டில் சிக்கியிருக்கிறது, இந்த நானூற்றி ஐம்பது கோடியும் அவர் வீட்டுக்கு எப்படி வந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டில் நானூற்றி ஐம்பது கோடி கட்டுக்கட்டாக அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க, முன்னாள் அமைச்சரான பொன்முடி அவர்களின் வீட்டில்தான் தற்போது ரகசிய அறையில் நானூற்றி ஐம்பது கோடி கட்டுக்கட்டாக கருப்பு பணம் அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு நேற்றிரவு ஒரு ரகசிய தகவல் போயிருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சோதனையில் அமைச்சர் பொன்முடியின் முன்னாள் அமைச்சரான பொன்முடியின் ரகசிய அறையில் தான் இந்த நானூற்றி ஐம்பது கோடியும் கருப்பு பணம் சிக்கியிருக்கிறது மக்களே. இந்த நானூற்றி ஐம்பது கோடி கருப்பு பணம் யாருக்கு சொந்தமானது, உங்களுடைய ரகசிய அறையில் எப்படி வந்தது, இதற்கு யார் சொந்தமானவர், இங் இது மாதிரி கேள்வி மேலே கேள்வி சர மாதிரியாக கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அமலாக்கத்துறை திக்குமுக்காக பதில் சொல்லிகிட்ருக்கும் அமைச்சர் பொன்முடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் பல திமுகவின் முக்கிய அமைச்சர்களும் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா பல அமைச்சர்கள் இந்த நானூற்றி ஐம்பது கோடி கருப்பு பணம் சிக்கியதற்கு காரணம் பல அமைச்சர்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெளிவாக உறுதியாகிறது மக்களே, செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு திமுகவின் முக்கியமான அமைச்சர் பொன்முடி அவர்கள் வீட்டில்தான் இந்த நானூற்றி ஐம்பது கோடியும் சிக்கியிருக்கிறது. அவரை அதிரடியாக கைது செய்வதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அமைச்சர் பதவியும் பறி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இனிமேல் அவர் அமைச்சர் பதவிக்கு வாய்ப்பே இல்லை. தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.